இழப்பதற்கு ஏதுமற்ற பிச்சைக்காரர்களின் வாழ்வில் ஒளியேற்றுகிறார் திருச்சியை சேர்ந்த naveen. முசிறியில் உள்ள சிறிய ஜவுளிக்கடையில் அப்பாவுக்கு வேலை. கடுமையான வியாதியிலிருந்து மீண்டு வந்திருக்கும் அம்மா, ஒரு தங்கை என மிக ஏழ்மையான பின்னணியை கொண்டவர் naveen. ஆனாலும் தன் குடும்பத்தை கவனித்தால் மட்டும் போதும் என்று தன்னை அவர் சுருக்கிக் கொள்ளவில்லை. ஈரோடு, நாமக்கல், சேலம் ஆகிய மாவட்டங்களின் தெருக்களில், சாலையோரங்களில் ஆதரவற்று சுற்றி அலைந்த, கேட்பாரற்று சுருண்டு கிடந்த யாசகர்களிடம் சென்று உரையாடுவதே நவீனின் தலையாய பணி. இதுவரை 2000க்கும் மேற்பட்ட யாசகர்களை சந்தித்து அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்திருக்கிறார். யாசகர்களை குளிக்க வைத்து ஒழுங்குபடுத்துவது, அவர்களுக்கு மாற்று வேலைகளுக்கான ஏற்பாடுகளை செய்வது, அவர்களின் குடும்பத்தினரை கண்டறிந்து அவர்களுடன் சேர்த்து வைப்பது என நவீனால் மறுவாழ்க்கை அடைந்த யாசகர்களின் எண்ணிக்கை இதுவரை 237. இன்று நிறைய ஊர்களில் இந்த பணியை செய்வதற்கு அட்சயம் என்கிற அமைப்பை ஏற்படுத்தி நிறைய இளைஞர்களை அதில் சேர்த்திருக்கிறார் naveen. ஒரு தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியும் நவீனின் வார விடுமுறை தினங்கள் யாசகர்களுடன் தான். இந்திய அரசின் தேசிய இளைஞர் விருது கடந்த ஆண்டு நவீனுக்கு கிடைத்திருக்கிறது. பிச்சைக்காரர்கள் என்ற சமூகமே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த 24 வயது இளைஞனின் எதிர்கால கனவு. அதை நனவாக்க துடிக்கும் நவீனின் சமூக பற்றை அங்கீகரிப்பதில் பெருமை கொள்கிறது ஆனந்த விகடன்.
naveen அவர்களின் குழுவினரையும் மேலே ஏற்ற அவர் ஆசைப்படுகிறார்.
இன்னைக்கு வந்து யாசகர்கள், அதாவது பிச்சைக்காரங்க, இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரோட்டு பிரச்சனைன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அது ரோட்டு பிரச்சனை கிடையாது, ஒவ்வொருத்தர் வீட்டுல இருக்க பிரச்சனை. அட்சயம்ங்கிற ஒரு அறக்கட்டளையை நிறுவி வந்து 2014ஆம் ஆண்டு முதல் பாத்தீங்கன்னா பல யாசகர்களை சந்திச்சு பேசியிருக்கோம். இன்னைக்கு யாசகரா இருந்து அவரை நாங்க மாத்தி எங்களோடயே இருந்து ஒரு சிறந்த ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. நாங்க மாத்தின யாசகர் அவர் பேரு வடிவேல், அவர் அண்ணா இங்கதான் இருக்காரு.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.